ஒரு பெண் எப்பொழுது அழகிய தேவதையாக மாறுகிறாள் என்று அழகாக சொல்லும் கதை இது. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இரண்டு மன்னர்களுக்குள் சண்டை. தோற்றவனிடம் வென்றவன் சொன்னான், நான் கேட்கும் ஒரு கேள்விக்கு சரியான பதிலை சொன்னால் உன் நாட்டை உன்னிடமே தந்து விடுகிறேன் என்று. ஒரு பெண் தன் ஆழ்மனதில் என்ன நினைக்கிறாள்? வெற்றி பெற்ற மன்னனின் காதலி அவனிடம் இக்கேள்வியை கேட்டுவிட்டு விடை சொன்னால்தான் நமக்கு திருமணம் என்று சொல்லியிருந்தாள். தோற்ற மன்னன் பலரிடம் கேட்டான், விடை கிடைக்கவில்லை. கடைசியாக சிலர் சொன்னதால் ஒரு சூனியக்கார கிழவியிடம் சென்று கேட்டான். அவள் சொன்னாள், விடை சொல்கிறேன், அதனால் அந்த மன்னனுக்கு திருமணமாகும், உனக்கு உன் நாடு கிடைக்கும், ஆனால் எனக்கு என்ன கிடைக்கும்? அவன் சொன்னான், என்ன கேட்டாலும் தருகிறேன். சூனியக்கார கிழவி விடையை சொன்னாள். தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதே ஒரு பெண்ணின் ஆழ்மனது எண்ணம். இப்பதிலை அவன் ஜெயித்த மன்னனிடம் சொல்ல, அவன் தன் காதலியிடம் சொல்ல அவர்கள் திருமணம் நடந்தது. இந்த மன்னருக்கு அவருடைய நாடும் கிடைத்தது. அந்த அரசன் சூனியக்கார கிழவியிடம் வந்தான். வேண்டியதை கேள், தருகிறேன் என்றான். அவள் கேட்டாள், நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற அந்த அரசரும் ஒப்புக்கொண்டார். உடனே கிழவி ஒரு அழகிய தேவதையாக மாறி காட்சியளித்தாள். அவள் சொன்னாள், நாம் வீட்டில் தனியாக இருக்கும்போது நான் கிழவியாக இருந்தால் உன்னுடன் வெளியே வரும்போது தேவதையாக இருப்பேன். ஆனால் நான் வெளியே உன்னுடன் வரும்போது கிழவியாக இருந்தால் வீட்டில் உன்னுடன் அழகிய தேவதையாக இருப்பேன். இதில் எது உன் விருப்பம் என்றாள். அந்த அரசர் சற்றும் யோசிக்காமல், இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம், முடிவு நீதான் எடுக்க வேண்டும் என்று சொன்னார். முடிவை என்னிடம் விட்டுவிட்டதால் நான் எப்போதும் அழகிய தேவதையாகவே இருக்க தீர்மானித்து விட்டேன் என்றாள். ஆம், பெண் அவள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுக்கும்போது தேவதையாக இருக்கிறாள். இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.